வீட்டில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்களா சங்கீதம் கத்துக்கிறதுக்கு, இல்ல எஜுகேஷன் சப்போர்ட் பண்ணாங்களா?
எஜுகேஷன் தான்.
ஆ
எங்கள் அப்பா வந்து டென்ஷன் ஆகிடுவார் நான் பாட்டு பாடினாலே.
சரி.
அவருக்கு அவருக்கு பாட்டு ரொம்ப பிடிக்கும், பட் கொஞ்சம் டென்ஷன் ஆகிடுவார்.
ஏன்னா மியூசிக்ன்றது பிளட்லயே இருக்கு.
ஏன்னா மியூசிக்ங்கிறது என்ன பாட்டு பாடி என்ன பண்ண போறான் இவன், பாட்டு பாடிட்டு இருக்கான், பாட் இந்த மார்கழி மாதம் பஜனை வந்தானா அதுக்கு பின்னாடி ஓடுறான், ஏதாவது மியூசிக் ரேடியோவில் சினிமா பாட்டு கேட்டுட்டு இருக்கான், அந்த அந்த மாதிரி டென்ஷன் நிறைய உண்டு.
புக்ஸை விட்டுட்டு ஓடிடுறாரு இது.
புக்ஸ் கச்சேரி கேட்டுட்டு இருக்கான், இதுக்கு ஆல் that. So
so அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்ல நார்மலா
அந்த மாதிரி தான் சுச்சுவேஷன். ஸோ அப்போ எனக்கும் தோணுது, பாட்டுங்கிறது இன்னும் பிடிக்கக்கூடாதோ அப்படி இல்லை.
அப்படின்ற மாதிரி சுச்சுவேஷன்.
பட் I நான் சின்ன வயசுல எனக்கு என்னன்னா, எனக்கு attended the best of concerts like Semmangudi Srinivasa Iyer, K V Narayanaswamy, அவங்களோடலாம் நிறைய கச்சேரிகள் நிறைய கேட்டிருக்கேன் நான்.
ம் கேட்டு ஆ வெரி குட்.
அதுக்கப்புறம் இம்மீடியட்லி எனக்கு ஆர்டி பர்மன், கிஷோர் குமார் ஐ
அந்த சாங்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் வந்துச்சா?
பயங்கரமா.